இந்தியாவிலேயே கொடூரமான ஒரு குற்றம் எது தெரியுமா? இந்த தப்பை மட்டும் நீங்க இங்கேன்னு இல்லை, இந்தியாவில் எந்த ஸ்டேட்ல பண்ணாலும் உங்களை உடனே பிடிச்சி தண்டிச்சிருவாங்க. லேட்டே கிடையாது, ஆன் the spot. அது யாரையோ கற்பழிக்கிறதோ கொலை பண்றதோ இல்லை பொது சொத்தை கொள்ளையடிக்கிறதோ அந்த மாதிரி தப்பெல்லாம் இல்லை. அந்த தப்புக்கெல்லாம் பொறுமையா நிதானமா நின்று ஆற அமர படுத்து தூங்கி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கேஸையே எடுப்பாங்க. நீதியெல்லாம் அப்புறம் தான் கேஸ் எடுக்கிறது. ஆனா ஆன் the ஸ்பாட்லயே இந்த தப்புக்கு மட்டும் தண்டனையை கொடுத்துருவாங்க. அது ஹெல்மெட்டு போடாம பைக்கில் போறது. இந்த பைக்கு ஓட்டுறவங்களை பார்த்தா எப்படித்தான் இருக்குன்னு தெரியல உங்களுக்கெல்லாம். பாஞ்சு பாஞ்சு மாஞ்சு மாஞ்சு தாவி தாவி டேங்கப்பா எப்படியெல்லாம் பிடிக்கிறாங்கன்றீங்க. இதுக்காகவே ஸ்பெஷல் ட்ரைனிங்லாம் விட்டா ஸ்பைடர்மேன் மாதிரி நூலை விட்டு பறந்து போயெல்லாம் பைக்கில் உட்காந்து பையில போடுவாங்க போல. அந்த அளவுக்கு மாஞ்சு மாஞ்சு பிடிக்கிறாங்க சார். ஆனால் அவங்களோட அந்த இதை வந்து தப்பா அப்படிங்கன்னா அது தப்பே கிடையாது. ஏன்னா ஹெல்மெட்டு போட்டுட்டு போகணும். எதுக்காக ஹெல்மெட்டு போட சொல்கிறாங்க? நம்ம சாகக்கூடாதுன்றதுக்காக. இப்போ நல்லது, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட் இந்த ரூலையே போட்டது. அதான் மற்ற மோட்டார் வாகன சட்டம் எல்லாம் அவன் அடுத்தவனுக்கு எந்த கெடுதலும் பண்ணிடக்கூடாதுன்றதுனால. ஆனால் இந்த ஹெல்மெட்டு போடுற மோட்டார் வாகன சட்டம், இந்த ஹெல்மெட்டு, இன்சூரன்ஸு, அப்புறம் இந்த லைசன்ஸு, அதான் அந்த பர்சனல் விஷயம் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக. ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்சூரன்ஸ் போடுறோன்னு வைங்களேன், அவங்க கிட்ட சாதாரணமாக அந்த கிளைமை வாங்கிட முடியுமா என்ன? அவன் இன்சூரன்ஸ் போட்டால் முடிஞ்ச வரையும் கொடுக்கறதுக்கு தானே பார்க்கணும். ஆனால் அவன் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி தான் இன்சூரன்ஸை போடுவான். எதுக்கு இன்சூரன்ஸ் போடுறதுன்னு தெரியல. இன்சூரன்ஸு கம்பெனிக்காரன் நல்லா இருக்கு, அங்கே வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கு. அப்புறம் அந்த இது ஹெல்மெட்டு போடாதவங்களை பிடிக்கிறாங்க. ஏன் ஹெல்மெட்டு போடாத பிடிக்கிறாங்கன்னா, திடீர்னு விழுந்துட்டான், செத்து போயிட்டான், மண்டையில் அடிபட்டுச்சு, ஒரு வேளை காப்பாற்றி இருக்கலாம் ஹெல்மெட்டு போடுறது. நம்ம பல இடங்களில் படிக்கிறோம். அவங்க பிடிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் பிடிச்சி அவனை மேற்கொண்டு மன உளைச்சல், இவங்க ஏதோ உசுரை காப்பாத்துறதுனால இல்லை, வசூலை காப்பாத்துறதுக்காக தான் வந்து இவங்க இவ்வளோ தூரம் ஹெல்மெட்டை வந்து பிடிக்கிறாங்களோன்னு ஒரு டவுட்டு எல்லாருக்கும் இருக்கு. எத்தனை பேருக்கு அந்த டவுட் இருக்கு? ஏன்னா உசுறு தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண தெரியுமா? ஒரு பேச்சுக்கு சார், நான் எதுவும் தப்பாலாம் சொல்லல. அதாவது அவனை பிடிச்ச உடனே உன்ட்ட ஹெல்மெட் இருக்கா? இருக்கு. எங்கே இருக்கு? வீட்டில் இருக்கு. வீட்டில் வச்சுட்டு இங்கே என்ன பிடுங்கிறதுக்கா வந்து அப்படி வண்டியை வீட்டில் வச்சுட்டு பஸ்ஸில் வந்திருக்க வேண்டியதானே, இல்லை நடந்து வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டு அவனுக்கு ஒரு ஹெல்மெட்டுக்கு ஒரு வவுச்சரை கொடுத்துட வேண்டியது. ஃபைனை கலெக்ட் பண்ணிக்கங்க. அந்த வவுச்சரை ஏதாச்சும் ஒரு ஹெல்மெட் கடை, அந்த ஹெல்மெட் கடைக்கு கவர்மெண்ட்டுக்கு டீலிங்கே இருக்கட்டும். சரக்கே கவர்மெண்ட் விற்கிறப்ப ஹெல்மெட் கடையோட டீலிங் வச்சுக்க கூடாதா? நல்லது தானே, வச்சுக்கிட்ட.
இல்லையா ஒரு ஹெல்மெட்டை பக்கத்தில் மொனையில ஏதாச்சும் ஒரு ஹெல்மெட்டை நீ போயிட்டு வாங்கிட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பிடுங்கி வச்சுட்டு ஒரு ஹெல்மெட்டை வாங்கி ரசீதை கொடுத்தா மட்டும் உள்ள விடுங்க, வெளியில விடுங்க. இல்லையா அவன் வண்டியை வச்சிருக்கானா இது ஹெல்மெட்டுன்னு சொல்லி ரசீது அவன் பேர்ல ரசீது வரணும், வண்டியை வந்து கலெக்ட் பண்ணிக்க, பிரச்சனை முடிஞ்சிடும். ஒருவேளை மாட்டவன் மறுபடியும் மாட்டினேன், மறுபடியும் ஹெல்மெட்டை மறந்து மறுபடியும் வாங்குங்க. அவன் வீடு பூரா பலூனு கட்டி பர்த்டேக்கு பஞ்சர் கட்டுற மாதிரி ஹெல்மெட்டு கட்டி கொண்டாடட்டும், யாரு வேணாம்னா. ஒரு 4 தடவை இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன். அதாவது ஃபைனு 1000 ரூபா போடுறாங்க, அது வேற. அந்த 1000 ரூபாய்க்கு குவாலிட்டியாக ஒரு ஹெல்மெட்டை வாங்கி கையில் கொடுங்க, 3 தடவை கொடுங்க, 5 தடவை, ஏன் 100 தடவை கொடுங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு அவன் ஹெல்மெட் வாங்கி வைக்கட்டும். பின்னாடி ஏரியால அவன் ஒரு ஹெல்மெட்டு கடையை போட்டு பெரிய பிஸ்னஸ் மேனே ஆகட்டும், தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஹெல்மெட், ஆனால் உங்களோட எய்ம் என்ன? அவன் உசுரை காப்பாத்துறதா? அவன் பர்ஸ்லேருந்து அவன் அந்த பணத்தை அப்படியே உருவணும், அவன் அக்கௌண்ட்லேருந்து உருவணும், அமௌண்ட்டு அரசாங்கத்துக்கு போய் சேரணும். ஏன்னா கையில் காசு இல்லை கவர்மெண்ட்டுக்கு, அவங்களுக்கு நத நதான். ஆனால் இதில் முன்னாடியெல்லாம் கூட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போடுவாங்க, பாக்கெட்டில் வாங்கி வச்சுப்பாங்க. இப்பயும் சில இடங்கள்ல எல்லாம் நடக்குது இல்லை. ஆனால் இப்போ கவர்மெண்ட்டு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு போல, ஒரு நாளைக்கு நீ குறைஞ்சபட்சம் இவ்வளவு அமௌண்ட்டு உன் பேரில் வந்து சேரணும். அப்படி சேர்ந்துனாதான் உனக்கு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மார்க்கெட்டிங் தான் சார், சேல்ஸ்மேன் மாதிரி தான் இருக்கிறாங்க எல்லா போலீஸும். இந்த பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்கிறேன். ட்ரங்க் அண்ட் டிரைவ் அதெல்லாம் பிடிச்சா போடுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் இதெல்லாம் வந்து யாருக்காக ட்ரங்க் அண்ட் டிரைவ் குடிச்சா அந்த ஃபைனுன்ற மேட்ரையே விட்டுருங்கன்றோம். ஏன் குடிக்கிறான்? வீட்டுக்கு போய் குடி, ஒருவேளை பார்ல போய் குடிச்சியா, ஏதாவது இது டாக்ஸியை புக் பண்ணி வீட்டுக்கு போ, ஃப்ரெண்டை குடிச்சு குடிக்காத ஒரு ஃப்ரெண்டை கூட வச்சுக்க, என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் குடிக்கிறது எல்லாத்துக்கும் குடிக்கிறீங்களா? பைக்கில் போகிறவனா மட்டும் உங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஜாலியாக போயிடும். அவனை பார்த்தோன்னா அப்படியே எப்பா இம்மாட்டினான்டா. இதே காரில் போகிறவங்களெல்லாம் கண்டா, அவங்களெல்லாம் கண்டா உங்களுக்கு கால் நடுங்கு இல்லையா? அவங்கள போய் மறிக்கிறதுக்கே நம்மளால முடியாது. இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க. சாட்டர்டே நைட்டு ஊருக்குள்ள சரக்கு கடையே இல்லை, டாஸ்மாக்கில் வரவன் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும், பப்பெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது இல்லை. குடிச்சுட்டு எவ்வளோ பேர் ஜாலியாக கார் எடுத்துட்டு ஹை ஸ்பீடில் போயிட்டு ஆக்சிடெண்ட்டை போட்டு அவங்க மாதிரி கடைசி வரைக்கும் பேரே வெளியில் வராது. எனவே அந்த ஒரு இடம் தான் புரியல. இந்த ஹெல்மெட்டை நீங்கள் பிடிக்கிறது இவ்வளோ தூரம் பிடிக்கிறதுக்கு காரணம் இல்லை. அவனை வந்து ஈஸி, நான் சொல்லவா, அவனை ஈஸியாக அவன்கிட்டேருந்து காசை கறந்துடலாம். இன்னொன்று அவன் பெருசாக எங்கேயும் போக போகிறது இல்லை. சரி 500 ரூபா 1000 ரூபா முடிஞ்ச வரைக்கும் கெஞ்சுவேன். அந்த நேரத்தில் நம்மளோட அந்த பவரை நம்ம காமிக்க வேண்டியது. முடியாது முடியாது, அதெல்லாம் ரூல்ஸு பேசுவாங்க, ஏகப்பட்ட ரூல்ஸு பேசுவாங்க. நீங்கள் பண்ணீங்களா செஞ்சீங்களா, இதெல்லாம் நீங்கள் எப்படி இருந்தால் உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறேன், ஏன் நல்லதுக்கா நீ பண்ணுற? அந்த கடுப்புலையே அவன் குடிக்க போவான். அவன் ஹெல்மெட்டே வாங்க மாட்டான். அந்த 1000 ரூபாய் வச்சிருந்தவன் ஒரு வழியாக ஒரு ஹெல்மெட்டை வாங்கி கையில் கொடுத்துட்டேன்னா அத்தோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவன் பண்ணுவான். நான் தான் சொல்கிறேன்ல, 10 ஹெல்மெட்டை வாங்கி 11,000 ஹெல்மெட், அதுக்கப்புறம் அவன் வருவேன், வெளியிலேயே வர மாட்டான் சார். ஹெல்மெட் இல்லாமல் நடந்து போனால் கூட ஹெல்மெட்டை போட்டு போவான் சார்.
மொத்தத்தில் உங்களோட எய்மு அவன்கிட்ட காசை கறக்கிறதா, இல்லை அவன் உசுறு மேலே அக்கறை எடுத்து அவனை காப்பாத்துறதா? இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்க.